நம்ம பூர்வ மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரம், ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும்? இந்த ஆக்கினை சக்கரம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தியில் நாலு இன்ச் வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து யோக பயிற்சியாளர்களும் அதே மாதிரி சித்தர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுடைய இந்த பீனியல் கிளாண்டை தான் மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல் மையங்கள், அதாவது சக்கரங்கள் வந்து பாதிக்கப்பட்டால் என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பூர்வ மத்தியில் இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரம், ஸோ இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும்? ஸோ ஒரு குழப்பமான வாழ்வியல் சூழலில் நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய பிறப்புக்கான நோக்கம் என்ன, ஸோ இதை பற்றிய ஒரு புரிந்துணர்வு, அதே மாதிரி நம்மளுடைய உள்ளுணர்வு வந்து என்னென்ன விஷயங்களெல்லாம் நமக்கு சொல்லுது, இதை வந்து நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் தெளிவான ஒரு எண்ணம், சொல், செயல், இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு வாழ்வியல் பயணத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது. இந்த ஆக்கினை சக்கரம் வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் என்ன, நம்மளுடைய அன்றாட செயலுக்கான காரணங்கள் என்ன, நம்மளுடைய எண்ணங்களை வந்து எப்படி முறைப்படுத்தி நம்மளுடைய உடலையும் மனதையும் வந்து முழுமையான ஒரு நிலைக்கு கொண்டு வருது. மிக முக்கியமாக நம்மளுடைய ஹீலிங் பவர் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு உடலுக்கும் மனதுக்குமே தன்னைத்தானே சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஸோ அந்த ஒரு நம்மளை நாமளே வந்து சரி செய்யக்கூடிய நிலையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது. இந்த சக்கரம் வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவான ஒரு நிலை இருக்கும், நம்மளுடைய பார்வையில் வந்து ஒரு தெளிவான ஒரு தன்மை இருக்கும், நம்மளுடைய செயல்கள்லையும் வந்து ஒரு நோக்கம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சக்கரம் வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு கண் பார்வையில் வந்து குறைபாடு உண்டாகிறது. அதே மாதிரி எண்ணங்களில் ஒரு தெளிவற்ற நிலை, ரொம்ப சீக்கிரமாக வந்து மூட் ஸ்விங்ஸ் வருது. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், திடீர்னு கோபம் வருதோ இல்லை திடீர்னு வந்து ஒரு மன வருத்தம் வந்து உண்டாகிறதோ, ஸோ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூன்று நாள் வரைக்கும் எனக்கு இந்த மன வருத்தம் இருக்குது, என்ன காரணம்னே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சைனஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி காது மூக்கு தொண்டை பகுதிகளில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது, தலைவலி வந்து அடிக்கடி வந்து உண்டாகிறது, ஸோ ரத்த அழுத்தம் வந்து உண்டாகிறது, நம்மளுடைய உடலோட வளர்சிதை மாற்றம் வந்து ரொம்ப கம்மியாகி ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உடலுக்கு சத்துக்களை கொடுக்காம தொடர்ந்து நமக்கு வந்து மனச்சோர்வும் உடல் சோர்வும் வந்து இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆக்கினை சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிக முக்கியமாக உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவற்ற நிலை, ஸோ அந்த நிலை இருக்குது, எனக்கு எப்போவுமே நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லை, எப்போவுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு ஒரு குழப்பமான ஒரு நிலை இருக்குது, இதனால் என்னுடைய முடிவெடுக்கக்கூடிய திறனே வந்து பாதிக்கப்பட்டு நான் எல்லா விஷயங்களும் தள்ளி போடக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது அப்படின்னா இந்த சக்கரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்கினி சக்கரம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தியில் நாலு இன்ச் வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து யோக பயிற்சியாளர்களும் அதே மாதிரி சித்தர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த சக்கரம் வந்து நம்மளுடைய மூளைப்பகுதியில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரப்பியை வந்து தூண்டி இது நம்மளுடைய ஹைப்போதலாமஸ், பிட்யூட்ரி இந்த சுரப்பிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ நம்மளுடைய இந்த பீனியல் கிளாண்டை தான் மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். நம்மளுடைய இரண்டு கண்களால் புற உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த புலன் உணர்வுகளையும் தாண்டி நம்மளுடைய உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இந்த உள்ளுணர்வை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம பெர்செப்ஷன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து முறையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது இந்த பீனியல் கிளாண்டு தான். ஸோ இந்த பீனியல் கிளாண்டில் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. நம்மளுடைய குண்டலினி சக்தியை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணி இது வந்து நம்ம பீனியல் கிளாண்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சுரப்பித்தன்மை அது வந்து ஒரு கிறிஸ்டலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம சுவாசத்தின் மூலமாக இந்த பீனியல் கிளாண்டை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அதிலிருந்து உடலுக்கு கிடைக்கக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு மெட்டபலைட் வந்து நம்மளுடைய நோய்களை உருவாக்கக்கூடிய திறனை குறைச்சி நரை திரை பிணி மூப்பு வராமல் தடுக்குது அப்படிங்கிறதும் சித்தர்களுடைய ஒரு கூற்று. ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருக்கணும், நமக்கு வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம சரி செய்யணும், அதே மாதிரி நம்மளுடைய எண்ணம் சொல் செயலில் ஒரு தெளிவான நிலை இருக்கணும் அப்படின்னாலுமே இந்த ஆக்கினை சக்கரம் வந்து கரெக்டாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஸோ உங்களுக்கு எண்ணங்களில் ஒரு குழப்பமான ஒரு நிலை இருக்குது, பார்வை குறைபாடு இருக்குது, சைனஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து எனக்கு இருக்குது, அதே மாதிரி தலைவலி அப்படிங்கிறது என்ன காரணம்னே தெரியாமல் இருக்குது, மைக்ரைன் மாதிரியான பிரச்சனைகள், டென்ஷன் ஹெட்டேக் இருக்கிறது, சில சமயங்களில் எனக்கு அந்த தலைவலி அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்கும். ஸோ எனக்கு வெளிச்சத்தை பார்க்குறது சிரமமாக வந்து இருக்கும், வாந்தி வர்ற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது. அடிக்கடி வந்து எனக்கு கண்களில் பாதிப்பு உண்டாகிறதோ இல்லை வந்து எனக்கு காது அடைச்சிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அக்னி சக்கரம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களை கவனித்து பாருங்கள். அதில் நீங்கள் தெளிவாக நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த நிலையெல்லாம் குறைவாக இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், உங்களுடைய நாடி பரிசோதனை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரியான சில சுவாச பயிற்சிகள், அதே மாதிரி யோக பயிற்சிகள்லாம் இருக்குது. ஸோ நம்மளுடைய சக்கரங்களை பொறுத்த வரைக்கும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்னை இந்த சக்கரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய முடிவில் தான் இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த நிலையை மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான சுவாச பயிற்சிகளும் yoga பயிற்சிகளும் தேவைப்பட்டால் சில மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த எண்ணங்களில் தெளிவற்ற ஒரு நிலை மாறி நம்மளுடைய பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது வந்து தூண்டப்பட்டு அதனுடைய சுரப்பிகள்லாம் வந்து முறையாக உடலில் வந்து வெளிப்படும் பொழுது நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு ஹீலிங் பவர் வந்து நம்ம உடம்புல இயற்கையாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கு இந்த ஆக்கினை சக்கரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இதனுடைய வேலை என்ன, இது பாதிக்கப்படும் போது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு வந்து உருவாகும், இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.